ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான முதல் ப்ரமோ வந்திருக்கேன். முதல் ப்ரமோ எதுக்குன்னா வந்து அடுத்த வாரத்தான கேப்டன்சி டாஸ்க். ஸோ இது வந்து ஃப்ரைடே. ஸோ எவ்ரி ஃப்ரைடே வந்து ஒரு டாஸ்க் வைப்பாங்க. அந்த டாஸ்க்ல வந்து யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து அடுத்த வாரத்தான கேப்டன். ஸோ இதில் வந்து பார்ட்டிசிபேஷன் பண்ணுற நபர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து எஃப்ஜே, ஆதிரை, சபரி, கமருதீன், அமித், பார்வதி, கனி, விக்ரம். ஸோ மொத்தமாக வந்து எட்டு பேர் வந்து இதில் வந்து கலந்துருக்காங்க. மீதி ஆளுங்கெல்லாம் வந்து க இது இது பண்ணல. ஏன் வினோத் கானா வினோத் லாஸ்ட் வீக் இருந்தார். ஸோ ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கும். ஒருவேளை வந்து டாஸ்க் தோத்ததால் வந்து அவர் இது பண்ணல என்னன்னு தெரியல. ஸோ இந்த கேம் பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிற மக்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்குமே நம்ம வீடியோ வந்து பல பேருக்கு சேரும். ஒரு சின்ன உதவி பண்ணுங்க மக்களே. ஸோ என்ன டாஸ்க்னா வந்து நம்ம கால் கீழே வந்து ஃபூட் இருக்குல்ல, ஃபூட்லேருந்து ரெண்டு பலூன் கட்டிடுறாங்க. ஆளுக்கு வந்து ஒரு ஒரு பலூனாக கட்டிடுறாங்க. அந்த பலூனை கட்டிட்டு யார் உடைக்கிறாங்களோ, ஸோ யாரோட பலூன் உடைக்கிறாங்களோ அவங்க வந்து அவுட் ஆன மாதிரி. அதுக்கப்புறம் வந்து யாரோட பலூன் வந்து கடைசி வரைக்கும் இருக்கோ அவங்க வந்து வின் பண்ண மாதிரி தான் டாஸ்க். ஓகேங்களா? ஸோ இந்த டாஸ்க் எப்படின்னா வந்து ப்ரொமோவில் பார்த்த வரைக்குமே வந்து ரெண்டு ரெண்டு பேராக வந்து டீமாக பிரிச்சிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து அமித் அண்ட் பார்வதி ஒரு டீமு, அதுக்கப்புறம் வந்து கனி விக்ரம் ஒரு டீமு, இந்த பக்கம் கமருதீன் சபரி ஒரு டீமு, அதுக்கப்புறம் எஃப்ஜே ஆதிரை ஒரு டீமு. ஸோ ஓகேங்களா? இது மாதிரி இந்த மாதிரி டீம் டீமாக பிரிச்சிருக்காங்க. டீம் டீமாக பிரித்து விளையாடணும் போல இருக்குது. அதான் வந்து ஆக்டிவிட்டி ஏரியா எல்லாம் தான் காட்டுறாங்க. ஸோ இதில் வந்து நம்ம ஆதிரையோட தலை தலைன்றில் தலை உடையிற அளவுக்கு வந்து எஃப்ஜே மேலே ஏறிட்டாங்க. ஸோ எல்லாமே உடைக்கிறாங்களா, உடச்சிட்டே இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க, எஃப்ஜே தூக்கி ஆதிரையை தூக்கி மேலே போட்டு என்ன போல மேலே போட்டுட்டு அப்படியே டைவ் அடிக்கிறாங்க. ஸோ ஆதிரை வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பயங்கரமாக பண்ணுவாங்க. லாஸ்ட் டைம் வந்து பெரிய பலூன் டாஸ்க்லாம் வச்சாங்களா, அப்போல்லாம் வந்து விக்ரம் நினைக்கிறேன் தூக்கி தூக்கி கீழே போகிற அளவுக்கு தொங்கியிருந்தாங்க. தொங்கிட்டு கீழே விழுந்துட்டாங்க. விழுந்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம சபரியா இப்போ வந்து தலையாக இருந்தார். அப்போல்லாம் நீங்கள் ஓகேவா, என்ன ஹெல்த்தெல்லாம் ஓகேவெல்லாம் கேட்டிருந்தார். ஸோ ஆதிரை வந்து டாஸ்கில் வந்து பயங்கர ஃபயராக இருக்காங்க. ஓகேங்களா? டாஸ்கில் இருக்கிற ஃபயர் வந்து வீட்டுக்குள்ளே இருக்க மாட்டேங்குது. ஸோ அதுதான் வந்து ஆதிரைக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப ட்ராபேக் ஆகுது. ஸோ ஆதிரைக்கு வந்து விஷயம் புரியுது. ஸோ நம்ம டாஸ்க் நல்லா விளையாடுறோம். அதே மாதிரி வீட்டுக்குள்ளேயே வந்து சண்டை போடுறது, சில விஷயங்கள் பண்ணுறது எல்லாமே நல்லா அட்ரஸ் பண்ணிவிட்டு நல்லா பண்ணாங்கன்னா அவங்களோட ப்ளே நல்லா இருக்குன்றதை வந்து அவங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டாங்க. கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது பயங்கர டஃப்பாக இருக்குது. நம்ம எல்லாருமே வந்து கால் எட்டி எட்டி விட்றாங்க. ஸோ ஆதிரை வந்து எஃப்ஜே நபரை தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து கமருதீன் வந்து கால் எட்டி விட்றாரு. இந்த கேமே வந்து ஸோ காலை தூக்கி தூக்கி ஓடுற மாதிரி தான் இருக்குது. ஸோ எல்லாருமே கால் எட்டி விட்டு ஒரு அழகெல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ இது கொஞ்சம் நல்லா ஃபன்னாக தான் இருக்கும் நம்ம நேரில் பார்க்கும்போது. ஸோ லைவ்ல பார்க்கும்போது நல்லா ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இது வந்து கொஞ்சம் என்டர்டெய்னிங்காக இருக்குது. ஸோ பிக் பாஸ் என்ன பண்ணுறாருன்னா ஆக்டிவிட்டி ஏரியாவில் எல்லா டாஸ்க்கும் முடிச்சிடலாம். ஸோ இதில் வந்து நல்லா ஃபன்னாகவும் போயிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி பிளான் பண்ணுறாரு. இது கொஞ்சம் நல்லா ஜாலியாக தான் இருக்குது. ஸோ யார் வின் பண்ண போகிறாங்கன்றது உங்களுக்கு தெரியல. ஆனால் வந்து வாய்ப்புகள் வந்து ஆதிரை அவர்கள் வந்து கொஞ்சம் டஃப் கொடுக்குற மாதிரி இருக்குது. அவங்க வந்து கொஞ்சம் டஃப் கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா வந்து அமித் மற்றும் வந்து பார்வதி கால ஒரு பலூனுமே கிடையாது. ஸோ அவங்ககிட்ட பலூன் கிடையாது. ஆனாலுமே வந்து அவங்க ஏதோ வின் பண்ண மாதிரி வந்து ஹேண்ட் ஷேக்கெல்லாம் பண்ணிக்கிறாங்க.
ஸோ அது எப்படின்ற மாதிரி கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம எஃப்ஜே அவர்கள் வந்து ஒரு விக்ரமை பார்த்து ஒரு வார்த்தை சொல்கிறார், எல்லார்கிட்டையும் வந்து பாசம் ஜாலியாக இருக்கே பாசம் நேசம் சொல்லி சொல்லிட்டு நீ இப்போ வந்து இப்போ இந்த அக்ரெசிவாக விளையாடுறியன்றார். கரெக்டு தானே? ஸோ விக்ரம் என்ன பண்ணார், எல்லார்கிட்டையும் ஜாலியாக பேசுவார். நீ எனக்கு தங்கச்சி மாதிரி, நீ எனக்கு அக்கா மாதிரி, எல்லார்கிட்டையும் ஜாலியாக ஜோலியாக பேசிட்டு ஒரு குட் புக் குட் புக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த ஒரு விஷயத்தை அந்த எல்லார்கிட்டையும் கிரியேட் பண்ணிட்டார். கிரியேட் பண்ணது எதுக்குன்னா வீட்டுக்குள்ளே மட் வீட்டுக்குள்ளே மட்டும்தான். ஸோ டாஸ்க்குன்ற பிறகு டாஸ்க்குன்ற பிறகு அவர் வந்து அவரோட சுயரூபத்தை காட்டுவார், சுயரூபத்தையும் காட்டுவார், ஸ்ட்ராட்டஜி காட்டுவார், என்ன வேணால் பண்ணுவார். டாஸ்க்குன்ற பிறகு அவர் எப்படியாவது வந்து ஒரு வாரமாக டா தலை டாஸ்க் ஆகணும்னு பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்காரு. ஆக்சுவலி வந்து இந்த வாரம் தலை டாஸ்க் ஆகிட்டாருன்னா வந்து அவர் வந்து வெளியில் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்காதுன்றது சும்மா நல்ல ஒரு கான்செப்ட். அதனால் விக்ரம் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணார். லாஸ்ட் டைம் வந்து அந்த சுபிக்ஷா வந்து பால் எடுக்கும்போது நான் வந்து அண்ணன் அவங்க என்ன அதெல்லாம் சொல்லி ஏமாத்துறாரு, அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியும் பண்ணுவார், இந்த மாதிரியும் பண்ணுவார். ஸோ அப்போ தான் வந்து அவர் சொன்னார் எஃப்ஜே இந்த மாதிரி அக்ரெசிவாக இருக்குன்னு கேட்டதே போடா போடா நான் பார்த்துருந்தேன்றாரு. ஸோ விக்ரமோட கான்செப்ட்னா டாஸ்க்குன்ற பிறகு வேறு மாதிரி எப்படி வேணால் விளையாடுவேன், என்ன வேணால் பண்ணுவேன், என்னோடய ஸ்ட்ராட்டஜி அதுதான், நான் எப்படி தான் வந்து கொண்டு போவேன். ஸோ வெளியில் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பு ஃபேமிலி இதெல்லாமே வெளியில தான், ரிலேஷன்ஷிப்பை டோட்டலாக வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஆக்டிவிட்டி ஏரியாலுமே கிடையாது, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே தான் அப்படி இருப்பேன்ற மாதிரி அவரோட ஸ்டாண்டில் இருக்கார். ஸோ எஃப்ஜே அவர்கள் பயங்கரமாக கோவப்பட்டிருக்காரு, ஏதோ ஏதோ சம்பவம் ஆகிட்டு இருக்கு, அதனால வந்து எஃப்ஜே வந்து அந்தளவுக்கு கத்துறாரு. ஸோ எஃப்ஜே வந்து தெரியல நார்மலாகவே கத்துறாரு, ப்ளஸ் வந்து சில விஷயங்கள் கரெக்டாக பாயிண்ட்டாக பேசுவான். பட் என்ன ஒன்றுனா கரெக்டான கேம் வந்து ப்ராப்பராக கொண்டு போகலையோ அப்படின்னு மாதிரி தான் இருக்குது. எஃப்ஜேவோட கண்டிஷன் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அவரோட இன்னும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம், ஆக்டிவிட்டி ஏரியாவில் மட்டும் தவிர்த்து வெளியில் அட்ரஸ் பண்ணுறது தேவையெல்லாம் பேசுறது கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம் எஃப்ஜே, அதெல்லாம் பண்ணியிருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவர் இந்த வாரம் தலை யாரும் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சுதான் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி மக்களே.